Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. எனக்கு ரசம் வைக்க தெரியாது, இப்போ தான் நான் பழகுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் செய்கிற அளவுகள் படி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையான சூப்பரான தக்காளி ரசம் நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளியாக 3 தக்காளி வந்து எடுத்திருக்கேங்க. நடுவில் இருக்க அந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு தக்காளியை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி ரசனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. தக்காளியோட டேஸ்ட்டு தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கணும். அதனால் 3 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பழமான தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ புளியை வந்து சேர்த்தாச்சு. இந்த டம்ளரில் 2.25 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்திட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கொதி வந்து நமக்கு நல்லா வரணும். அதுக்குள்ளே இந்த தக்காளி ரசத்துக்கு நம்ம சூப்பரான ஒரு ரசப்பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரசப்பொடி அதுக்கு சின்ன ஜார் எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த ஸ்பூனில் எடுக்கிறோமோ அதே ஸ்பூனில் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் சேர்த்துக்கோங்க. வர மல்லி 3/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேணாங்க, ரசம் வந்து கசந்துரும். கட்டி பெருங்காயம் 2 பீஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம வெந்தயம் சேர்த்து செய்யும்போது ரசமோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வந்து கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது கூட வெள்ளைப்பூடு வந்து சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து நான் மீடியம் சைஸ் பூண்டு தான் நான் எடுத்திருக்கேன். தோலோடையே நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தோல் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தோலை வந்து எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்தாலும் வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி நம்ம ரசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தக்காளி நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ ஒரு கொதி வந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாங்க. நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தண்ணி புளியும் தக்காளியும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. தோல்லாம் பாருங்கள் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி நான் வந்து நல்லா ஆறணுங்க. இந்த தக்காளி தண்ணி எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கரைச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நான் நல்லா ஆற வச்சுட்டேங்க. தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இனி நம்ம தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சிக்கலாம். இது கூடவே கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான உப்பை இப்போவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சிக்கலாங்க. தக்காளி புளி எல்லாமே வந்து கையில் நல்லா மைய கரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம கையில் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ரசம் வைக்கும்போது அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த தக்காளியும் புளியும் இருக்க சக்கையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ சக்கை எல்லாத்தையுமே நான் நல்லா எடுத்துட்டேங்க. அந்த தோலையும் அந்த புளியோட அந்த சக்கையும் மட்டும் எடுத்தால் போதுங்க. ரொம்ப அதிகமாக எடுக்கணுங்கிறது கிடையாது. இனி நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி தக்காளி தண்ணியோட 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இனி நம்ம ரசம் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாங்க. அப்புறம் ரசத்தில் நிறைய எண்ணெய் மிதந்துன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகா வாசனைக்காக, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சுருக்க பொடியையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரசப்பொடியை நம்ம எண்ணெயில் வதக்கும் போது வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கம கமன்னு இருக்கும். ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு 3 நிமிஷம் அவ்வளோ மட்டும் வதக்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் தக்காளி தண்ணியையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க சேர்க்கும்போது, தண்ணி சேர்க்கும்போது. இப்போ நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ரசம் வந்து நமக்கு நல்லா நுரக்கட்டி வருதுங்க. லைட்டாக நமக்கு கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப நேரம் ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு வாசனையான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூடான சாதத்தோட இந்த தக்காளி ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி செஞ்சு பாருங்கள். எல்லாரும் வந்து இன்னும் கொஞ்சம் ரசம் குடுன்னு சொல்லிட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for Watching.